பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்கு தொன் மதுரை ஒன்று.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய அரசியல் செய்திகளை வழங்குவதற்காக நான் வெங்கட் பிரியன். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழகம் வரும் பிரதமர் மோடி நான்காயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள் நாட்டிற்கு அர்ப்பணிப்பு. கர்ஜித்த வைகோ, புதிய குரல் கமல், ஸ்டாலின் பாராட்டு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நலமாக உள்ளார், இரண்டு நாட்களில் டிஸ்சார்ஜ். அதிமுக பாஜக கூட்டணியில் டிடிவி தினகரன், இபிஎஸ் சொன்ன பதில். கமல்ஹாசன் எனும் நான் ராஜ்யசபாவில் ஒலித்த குரல். பேனர்களில் ramadoss பெயரை நீக்கிய அன்புமணி. உடல் உறுப்புகளை திருடுவதை முறைகேடு என்று சொல்வதா அண்ணாமலை கேள்வி. அதிமுக கொள்கை எதிரி கிடையாது, thirumavalavan பதில். இனி செய்திகளை விரிவாக பார்க்கலாம். தூத்துக்குடியில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறவுள்ள விழாவில் நான்காயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகளை பிரதமர் மோடி தொடங்கி வைக்கின்றார். தூத்துக்குடி விமான நிலையம் முன்னூற்று எண்பத்தோரு கோடி ரூபாய் செலவில் சர்வதேச தரத்துக்கு இணையாக விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா வரும் இருபத்தி ஆறாம் தேதி இரவு எட்டு மணிக்கு தூத்துக்குடி விமான நிலையம் அருகே உள்ள மைதானத்தில் நடைபெறுகிறது. இதில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு விரிவாக்கம் செய்யப்பட்ட தூத்துக்குடி விமான நிலையத்தை திறந்து வைத்து நாட்டுக்கு அர்ப்பணிக்கின்றார். தொடர்ந்து செட்டிநாடு கட்டிடக்கலையை பிரதிபலிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள விமான நிலைய பயணிகள் முனையம் உள்ளிட்ட இடங்களை பார்வையிடுகின்றார். பின்னர் விமான நிலைய வளாகத்தில் நடைபெறும் விழாவில் பங்கேற்று தமிழகத்தில் மத்திய அரசு சார்பில் நிறைவேற்றப்பட்டுள்ள பல்வேறு திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து பேசுகின்றார். ராஜ்யசபா எம்பிக்களாக இன்று பதவியேற்ற நான்கு பேருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது வாழ்த்துக்களை கூறியுள்ளார். இவர்களில் வில்சனை தவிர புதுமுகங்களான எஸ் ஆர் சிவலிங்கம், சல்மா மற்றும் கமல்ஹாசன் ஆகியோரை உரிமைக்கான புதிய குரல்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேபோல் பிரியா விடைபெற்ற வைகோவை நாடாளுமன்ற புலி என திராவிட இயக்கத்தின் தூணாக தமிழர்களின் உரிமைக்காக நாடாளுமன்றத்தில் கர்ஜித்தவர் என்று ஸ்டாலின் புகழ்ந்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மிக மிக நலமுடன் இருப்பதாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற கட்சி கூட்டத்தில் பேசிய அவர், தமிழக மக்களின் பேரன்பினால் முதலமைச்சர் இரண்டு நாட்களில் வீடு திரும்ப உள்ளார் என்றார். மேலும் மருத்துவமனையில் இருந்தவாறே அரசு கோப்புகளில் கையெழுத்திடும் முதலமைச்சர் டிவியில் கட்சியின் செயல்பாடுகளை தீவிரமாக கவனித்து வருவதாகவும் தெரிவித்தார். சில தினங்களுக்கு முன் செய்தியாளர்களிடம் பேசிய டிடிவி தினகரன், அதிமுக தனி பெரும்பான்மை பெற்றாலும் கூட்டணி ஆட்சிதான், தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஆட்சியில் இடம்பெறும் என்று தெரிவித்தார். இந்த நிலையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமியிடம் டிடிவி தினகரன் கூறியது குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு எடப்பாடி பழனிசாமி சிரித்துக் கொண்டே, அவருக்கெல்லாம் பதில் சொல்லும் அளவிற்கு கேள்வி கேட்க வேண்டாம் என்றும் தயவு செய்து வேறு கேள்வி கேளுங்கள் என்றார். மேலும் பாஜக கூட்டணியில் அமமுக இருக்கின்றதாக சொல்கிறார்கள் என்ற கேள்விக்கு அவர் இருக்கின்றதாக சொல்கிறார், அதற்கு நாங்கள் ஒன்றும் சொல்லவில்லையே, நாங்கள் அதிமுக பாஜக கூட்டணி என்று கூறினார். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலுக்காக திமுகவுக்கு எதிராக உருட்டுகளும் திருட்டுகளும் என்ற புதிய பிரச்சார உத்தியை இபிஎஸ் கையில் எடுத்துள்ளார். கடந்த தேர்தலில் திமுக அரசு அளித்த பொய் வாக்குறுதிகளை மையப்படுத்தி பரப்புரை மேற்கொள்ளவுள்ளதாக அதிரடியாக தெரிவித்துள்ளார். ராஜ்யசபா எம்பியாக நடிகரும் மக்கள் நீதி மய்யம் தலைவருமான கமல்ஹாசன் பதவி பிரமாணம் ஏற்றார். தமிழில் தனது முதல் குரலை நாடாளுமன்றத்தில் கமல்ஹாசன் பதிவு செய்தார். அவரைத் தொடர்ந்து திமுகவின் சல்மா, சிவலிங்கம் மற்றும் வில்சன் ஆகியோர் அடுத்தடுத்து தமிழில் உறுதிமொழி கூறி பதவியேற்றனர். உரிமை மீட்க தலைமுறை காக்க என்ற நடைபயணத்தை அன்புமணி இன்று திருப்போரூரில் தொடங்கினார். இந்த நிலையில் அந்த பகுதியில் வைக்கப்பட்டுள்ள பேனர்களில் அன்புமணி என மட்டுமே உள்ளது. அன்புமணி ramadoss என அவரது பெயருக்கு பின்னால் தனது பெயரை பயன்படுத்தக்கூடாது, வேண்டுமானால் ஆர் என இனிஷியல் மட்டும் போட்டுக்கொள்ளலாம் என ramadoss கூறியிருந்தார். ஆனாலும் பேனரில் ramadoss, சௌமியா ஆகியோரது புகைப்படங்கள் இடம்பெற்றுள்ளன. பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை எக்ஸ்தல பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், நாமக்கல் விசைத்தறி தொழிலாளர்களுக்கு நடந்தது கிட்னி திருட்டு இல்லை, முறைகேடு. இதை சொல்வது தமிழகத்தின் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள். ஒருவரின் ஏழ்மையை பயன்படுத்தி அவரின் உடல் உறுப்புகளை திருடுவதை முறைகேடு என்று சொல்வதா? இப்படி சொல்வதற்கு உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? சரி, நீங்கள் சொல்லும் இந்த முறைகேட்டில் இடைத்தரகராக செயல்பட்ட திமுக நிர்வாகி திராவிட ஆனந்தன் இன்று வரை கைது செய்யப்படாமல் இருப்பது ஏன்? கிட்னி திருட்டில் தொடர்புடைய திமுகவின் மணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் நடத்தும் மருத்துவமனை மீது ஏதோ கண்துடைப்பு நடவடிக்கை எடுத்துவிட்டால் போதுமா? இதுதான் நீங்கள் ஆட்சி நடத்தும் லட்சணமா என்று வினவியுள்ளார். அதிமுக தங்களது கொள்கை எதிரி கிடையாது எனவும் இபிஎஸ் மீது எந்த காழ்ப்புணர்ச்சியும் இல்லை என்று thirumavalavan பேசியுள்ளது அரசியல் களத்தில் சூட்டை கிளப்பியுள்ளது. கூட்டணிக்கு இபிஎஸ் அழைப்பு விடுத்திருந்த நிலையில் அதனை கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு நிராகரித்த thirumavalavan தற்போது இந்த கருத்தை கூறியுள்ளதால் அதிமுகவுடன் கூட்டணிக்கு செல்ல vck தயாராகி வருகிறதா என்று பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். நாளை மீண்டும் முக்கிய அரசியல் செய்திகளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்கு தொன் மதுரை ஒன்று.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.